Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்ன வெண்டைக்காய் பச்சடி தாங்க. நான் இந்த ரெசிபியில் நான் காமிச்சிருக்கேன். இந்த ரெசிபி வந்து வெண்டைக்காவை நம்ம எப்படி வளவளப்பு இல்லாமல் இந்த மாதிரி பச்சடி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் இதில் காமிச்சிருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஆயிலை ஊற்றிக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு இந்த வெண்டைக்காவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி வந்த வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் போட்டு நம்ம அது ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி அந்த பச்சடி செஞ்சோம்னா அந்த வளவளப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்குங்க. இது ஒரு பக்கம் நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து திரும்பவும் கடாயை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயிலை ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதுமே கடுகு சீரகம் போட்டு பொரியட்டும். இதுக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு சைஸு பெரிய சைஸ் அளவு வந்து நான் பல்லாரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவு தாங்க அந்த வெண்டைக்காவை நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு நான் ரெண்டு தக்காளி பழம் பெரிய சைஸில் உள்ள தக்காளி பழம் எடுத்து இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டிருக்கேன். நல்லா வ வதக்கி வந்த பின்னாடி நம்ம அந்த வதக்கி வச்ச வெண்டைக்காவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துன பின்னாடி இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நம்ம பச்சடி வைக்கிறதுனால இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை இப்போ சேர்க்கணுங்க. பொரியலுன்னு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே ஃப்ரை பண்ணி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது பச்சடி வைக்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு குளு குளுன்னு வச்சாதாங்க இதை பச்சடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு நம்ம தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ண பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து கொதித்து வந்த பின்னாடி பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. அது ஆவி பட்டதுனால இந்த கேமரா வந்து இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள் திக்காக தெரியுது. இன்னமும் இதில் வெண்டைக்காய் பச்சடியில் தண்ணி வற்றலைங்க. நான் இதில் புளி சேர்க்கலை, தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த இரநூறு கிராம் வெண்டைக்காவுக்கு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து புளிப்பு தேவையான அளவு கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டெம செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் கொஞ்சம் அந்த தண்ணி அப்சர்வ் ஆகி நல்லா அந்த பச்சடி பதத்துக்கு வந்துருச்சுங்க.
இந்த பச்சடி வந்து இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூடான சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வெண்டைக்காவே சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பச்சடி வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த கரண்டியை வச்சு அது லைட்டாக நம்ம குத்தி குத்தி விட்டோம்னா அந்த காயெல்லாம் நல்லா உடஞ்சி நல்லா ஒன்று சேர அந்த மசாலாவில் சேர்ந்து வருங்க. இப்போ பாருங்கள், க கரண்டியை வச்சு நான் ஒன்று ஒன்றா நெரிச்சிக்கிட்டு இருக்கேன். தக்காளி பழம் வெண்டைக்காவை எல்லாமே நம்ம அதிலேயே நெரிச்சு நெரிச்சு கொடுத்தோம்னா நல்லா அந்த பச்சடி ஒன்று சேர நமக்கு கிடச்சிரும். இறக்கும்போது மல்லித்தழையை போட்டு நம்ம இந்த பச்சடியை இறக்கிற இறக்கிடலாம். இப்போ வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வெண்டைக்காய் வந்து நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கீங்க, இதே மாதிரி பச்சடி வச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Thanks for வாட்சிங்.